என்னப்பா தம்பி, கௌசி ரொம்ப கோவமா இருப்பாங்க போல.
ஆமாக்கா, ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்ததுக்கு கோவப்படுறாக்கா.
யாரு கொடுத்த?
ஐயோ, வேற யாருக்கும் கொடுக்கல, அவளுக்கு தான் கொடுத்தேன். புதுசா ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிருக்கு, ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தா அதுக்கு கோவப்படுது.
அதுக்கு ஏன் கோவமா இருக்காங்க?
அவங்க எனக்கு ஒய்ஃபா, ஏன் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தேன்னு கோவப்படுறா. நான் நான் என்ன பண்ண முடியும்? ஒய்ஃப் ரிக்வஸ்ட்லாம் கொடுக்க முடியாது.
Selva uncle, Selva uncle, Selva uncle இல்லையா?
என்னது, யாரை பார்த்து அங்கிள்னு சொல்லிட்டு வர்ற? உனக்கு அவங்களுக்கு என்ன நாலு வயசு அஞ்சு வயசு வித்தியாசம் இருக்குமா? ஒண்ணு அண்ணான்னு சொல்லு, இல்லைன்னா சார்னு சொல்லு. என்ன அங்கிள் அங்கிள்னு?
எதுக்குப்பா அந்த பிள்ளைய திட்டிட்டு இருக்க? அப்படி என்ன சொல்லிடுச்சு அந்த பிள்ளை?
உங்களை அங்கிள்னு சொன்னா
பா, நம்ம மேல எவ்வளோ பாசமா இருக்கா. நம்மளை அங்கிள்னு சொன்னா எவ்வளோ கோவம் வருது கௌசிக்கு.
வந்து உங்களை அங்கிள்னு சொல்லுவா.
ம்.
நாலு நாள் கழிச்சு வந்து நீ ஆன்ட்டின்னு சொல்லுவா. எதுக்கு? உங்களுக்கு வேணா அங்கிள் வயசு ஆயிடுச்சு, என்னை பார்த்தா ஆன்ட்டி மாதிரியா இருக்கு.
எங்கள் ஏரியாவில் நிறையா கிறிஸ்டின் நண்பர்கள் இருக்காங்க. அவங்க வீட்டில் நேரம் ஸ்டார் மாட்டியிருப்பாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு என்னங்க கிறிஸ்மஸ் வரப்போகுது ஸ்டார் மாட்டலையா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, எங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் ஒரு ஸ்டாரே போதும்னாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
நினப்பு தான் பொழப்பு கெடுக்குமா. பசங்களுக்கு டைம் ஆச்சு, கொண்டு டியூஷனில் விட்டுட்டு சீக்கிரம் வாங்க, தண்ணி வருது, தண்ணி பிடிக்கணும்.
நான் ஃபேமஸ் ஆகிறதுக்கு எடுக்கிறதுக்கு வெளியில இருந்தாலும் ஆள் வேண்டியதில்லை, கூடவே வச்சுக்கிட்டு சுத்துறேன். கங்க ஜடாதர கௌரி சங்கர கிரிஜா மனரமணா ஜெய மிருத்யம் ஜெய மகதேவ மகேஸ்வர மங்கள சுபசரணா நந்தி வாகனா நாகபூஷண நந்தி வாகனா நாகபூஷண நிருபம குணச்சதனா நடன மனோகர நீலகண்ட சை நடன மனோகர நீலகண்ட ச நீரஜதல நயனா சிவனே நீரஜதல நயனா சிவனே நீரஜதல நயனா. ஏய் எருமை,
நீதான் எருமை, பன்னி, குரங்கு, நாய்.
ஐயோ எருமைன்னு சொல்ல மாட்டேன்.
அதைத்தானம்மா நான் சொன்னேன், எருமை வருதுன்னு தானே சொன்னேன். ஆம்பளை எது சொன்னாலும் முதல்ல புரிஞ்சுக்கணும், சரியா? சும்மா என்னை திட்டி என்ன பண்றது? நீ தானே விழுந்த,
ஆமா இருமா, கீழே விழுந்துட்டம்மா, இருமா கூப்பிடுறேன்.
எந்திரிச்சு போ. போர்வை, ராஜஸ்தான் போர்வை, அப்போர்வை போர்வை.
ஏ பையா இங்க வா. போர்வையெல்லாம் விலை எவ்வளவு?
ஆயிரமே ஆயிரம் ரூபாய்.
ஆயிரமா?
சூப்பர் குவாலிட்டி, சூப்பர் குவாலிட்டி, பெரிய சைஸ், பிக் சைஸ் கா, பிக் சைஸ், கிளியாது. ஆயிரம் ரூபாய், தௌசண்ட் ருபி ஒன்லி.
ஒரே விலை நூத்தி ஐம்பது.
கட்டாதுக்கா, கட்டாதுண்ணா, கட்டாது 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 கட்டாது. டூ ஹண்ட்ரட் கொடுங்க.
அதெல்லாம் கட்டும். ஒரே விலை நூத்தி எண்பதுக்கு தெரியும்.
ஈ கட்டாஜி.
எல்லாம் கட்டும். இந்த புடி, ஒரே விலை.
ஜி இவ்வளோ குறைச்சு கொடுத்தா கட்டாஜி.
ஏ அதெல்லாம் எங்களுக்கு தெரியுமியா போடுற விலையெல்லாம் என்னன்னு.
ராஜஸ்தான் போர்வை, போர்வை போர்வை. ஏ இங்க இருக்கியா? அந்தா ஸ்நாக்ஸ் ஒன்றும் இல்லைண்ணா.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
ஏன்பா?
போன வாரம் என் பர்த்டே வந்துச்சுல்ல, இதே ஊர்ல இருக்கும்போது எங்க அப்பாட்ட நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாங்க.
ஆமாம்.
உனக்கு ஏதாவது எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சா?
சரி, உங்கள் அப்பாட்ட என்ன கேட்ட?
ஏன் கிளிப்பு, பேண்டு, ஸ்டிக்கர் போட்டு எல்லாமே கொடுத்துருக்கேன்.
ம் ம்
எல்லாம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
என்கிட்ட என்ன கேட்ட?
அஞ்சு பவுன்ல தங்க வளையலும் ஒரு கொலுசும் தானே கேட்டேன்.
அடி பாவி, எனக்கெல்லாம் பாவம் இல்லையா?
கொங்கு மக்கள் கல்யாணத்துல அந்த வரவேற்புக்குன்னு ஒரு தனி அழகு இருக்குதுங்க.
வாங்க வாங்க அக்கா, வாங்க வாங்க வாங்க
மண்டபத்தோட வாசல்ல இருந்து உள்ள கேட் வரைக்கும் பொண்ணு வீட்டு சொந்தங்களும் மாப்பிள்ளை வீட்டு சொந்தங்களும் ஒரு ஐம்பது பேராவது நிற்பாங்க.
வாங்க வாங்க, வீடியோவோட வாங்க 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 வாங்க, வாங்கம்மா வாங்க.
உள்ள வர்றவங்க கும்பிடு போட ஆரம்பிச்சா கடைசி ஆள் வரைக்கும் கும்பிட்டுட்டே இருப்பாங்க. எல்லாரும் கும்பிட்டு போவாங்க. அது ஒரு மரியாதையா நல்லா இருக்கு பார்க்க. இந்த காலத்து ஜெனரேஷன் பிள்ளைகளுக்கு கும்பிடு போடணும்னு என்னன்னே தெரிய மாட்டேங்குது, கை மேலேயே வரமாட்டேங்குது. ஆனால் நாங்களாம் அப்படி இல்லை.
மேகன், அப்பா தூக்கம் வருது, நீ கார் ஓட்டுறியா?
ஆ ஓட்டுறேன்.
ஓட்டுறியா?
ஆ
ஒன்றும் இல்லை, இங்கே வேறு இப்படி இந்த ஸ்டேரிங் இருக்குல்ல, இப்படி பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போதும், கார் வாட்டில் போயிட்டே இருக்கும்.
ஆ ம் ம்
அந்த திரும்புறது வருது இல்லை, திரும்பும்போது லைட்டாக அப்படி திருப்பிக்கணும்.
ஆ ஓகே.
அதே மாதிரி இந்த ரெண்டு கட்டை வந்துச்சுன்னு வச்சுக்குவேன், கட்டைக்கு நடுவில் போயிடணும்.
ஆ ஓகே.
அப்புறம் யாராவது வந்தாங்கன்னா இந்த பைக்கெல்லாம் போகுதா அப்படின்னு ஹார்ன் அடிக்கணும்.
ஆ ஆ ஆ
ஹார்ன் அடிச்சுன்னா அப்படியே கார் வாட்டில் போகும்.
ம் ஆ ஆ ம்
இப்போ ரோடு பாரு, இப்படி திரும்புதா, திரும்புகிற இடத்துல இதை அப்படியே லைட்டாக அப்படி திருப்பினீங்கன்னா போதும்.
ம் ம்
ஆ ஓகே, கார் ஓட்டி பழகிட்டியா?
ஆ ஆ
ஓட்டலாமா? ஓட்டாங்க. கார் ஓட்டி பழகிட்டியா?
நான் ஓட்டி பழகிட்டேன்.
ஓட்டி பழகிட்டியா?
ஆ
சரி, இறங்கி ஓட்டலாம்.
ஆ ஆ ஆ
கார் நிப்பாட்டிடுறேன், நாங்கெல்லாம் இறங்கிக்கிறோம், நீ ஓட்டு.
ஒரு பொம்மை கார் வாங்கி கொடுத்துருவோம், அந்த பொம்மை கார்ல ஓட்டி பழகு.
ஆ.
ஏய், ஏங்கடா அப்படி மழை தண்ணியில குதிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
ஏய், மழை தண்ணியில் குதிக்கிற எவ்வளோ ஜாலி தெரியுமா? அவங்க எவ்வளோ என்ஜாய் பண்ண தெரியுமா? நீ மலையில் தண்ணியில் குதிச்சு பாரு, அவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
ஏய், அது மழை தண்ணி இல்ல, பாதாள சாக்கடை தண்ணி லீக் ஆகி வந்துட்டு இருக்குது. ஐயோ, ச்சே.
எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது குருநாதா?
இந்த வீடியோவை நான் எடுக்கும்போது நடுராத்திரி ஒரு மணி. சம்பளம் குறைவாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வயசானவங்களை இரவு காவல் பணிக்கு வைக்காதீங்க. வயசானவங்களாம் நைட்டில் நல்லா தூங்கினா தான் அவங்க உடம்பு நல்லா இருக்கும். அவங்களோட ஏழ்மை நிலையை நம்ம பயன்படுத்திக்க வேண்டாம். சம்பளம் கொஞ்சம் கூட கொடுத்து சின்னவங்களை வைங்க. ராத்திரியில் அவங்க நல்லா தூங்கி எந்திரிச்சா தான் அவங்க நீண்ட ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும். உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்கள். நன்றி.
கர்ம கர்மா, நேரம் பார்த்தாலும் நொச நொசனு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பேஞ்சாவில சந்தோஷமா இருக்கும். என்ன?
ஏய், யாரா அது வெள்ளாம காட்டுக்குள்ள எருமை மேய்க்கிறது? உங்களை சொல்லலனே, எருமைன்னு நான் உங்களை சொல்லல, இந்த மேய்க்கிறாங்கல்ல அவங்கள சொன்னேன்.
நீங்க கோவப்படாதீங்க.